மேற்கு மண்டலம் கொங்கு மண்டலம்னாலே அது அதிமுகவோட கூட்டணி இருக்கிறப்போ நீங்க எந்த அடிப்படையில வீழ்ச்சின்னு சொல்றீங்க?
இந்த கட்சியினுடைய மாண்புக்கு மிகப்பெரிய தாழ்வா, ஒரு கண்ணிய குறைவா இவர் தலைமையேற்றதிலிருந்து அந்த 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 பயணம் நீடிக்குது.
இருபத்தாறுக்குள்ள மீட்டெடுப்போம்னு சொல்றாங்களே எடப்பாடி கிட்ட இருந்து அதிமுகவை.
அவங்களுக்கு என்னன்னா பாஜகவை வளர்க்கணும், அதிமுகவை வீழ்த்தணும்.
யாருக்கு?
தங்கமணி, வேலுமணி, எடப்பாடி, மேற்கு மண்டலத்தில் இருக்கிற எல்லா பெரும்பாலான அதிமுக காரங்களுக்கு இந்த திராவிட இயக்கத்தின் ஒரு பிரிவாக இருக்கிற அதிமுகவை வீழ்த்திவிட்டு வடநாட்டு இந்தி பாஜகவோடு பாஜகவை வலிமைப்படுத்த வேண்டும் என்று இவர்கள் ஆர்எஸ்எஸ்க்கு, இந்துத்துவ இயக்கங்களுக்கு இவர்கள் அனைவரும் துணை போகிறார்கள்.
மூணு சதவீதத்துல தானேப்பா விட்டாரு, இருபத்தாறுல இருந்து புடிச்சிருவாரு அப்படின்னு யோசிக்க கூடாதா?
இருபத்தி ஒன்றில் அண்ணன் ஓபிஎஸ் கூட இருக்கிறாரு. அப்போ இந்த சதவீதம் இருந்துச்சு. இப்போ ஓபிஎஸ் வெளியே போயிட்டார். ஓபிஎஸ் வெளியேறி கடுமையான மோதல் போக்கு நீடிக்கிற நிலையில் தென் மாவட்டம் குறிப்பாக அவர்கள் சார்ந்திருந்த அடர்த்தியாக இருக்கிற முக்குளத்து சமூகத்தினுடைய வாக்குகளை நூறு விழுக்காடு ரெட்டை இலை எடப்பாடி இழக்கிறார்.
அப்ப மேற்கு மண்டலமும் ஃபர்ஸ்ட் போச்சுன்னு சொன்னீங்க, இப்ப தென் மண்டலமும் போயிடுச்சு.
தென் மாவட்டங்களில் எவ்வளோ வீழ்ச்சியை அதிமுக படுபா ஆதாளத்துக்கு த வீழ்ச்சி அடைந்ததோ அதே சூழல் மேற்கு மண்டலத்திலையும் எடப்பாடிக்கு வருவதற்கான சூழல் நெருங்கி வர்றதை பார்க்குறேன்.
ஆட்சி அமைக்க போறது நாங்க தான், கூட்டணி தலைமை நாங்க தான், அதிமுக சேர்ந்தவர் தான் முதல்வர் வேட்பாளராக போறாரு. அப்போ அதிமுக ஆட்சி தானே, நீங்க எதுக்கு தேவையே இல்லாம பாஜக உள்ள கொண்டு வரீங்க, வேற எதுவும் கிடைக்கலன்னு கொண்டு வரீங்களான்னு கேக்குறாரு.
பாஜகவின் மக்கள் விரோத செயல்களுக்கு துணை நிற்பதனால் அதிமுகவை தாக்குறோம். அப்போ நீங்கள் பாஜகவிடமிருந்து தமிழ்நாட்டை பாதுகாக்கணும்னா அதிமுகவும் சேர்ந்து தானே தாக்கப்படும். அது அமித்ஷா ஐயா இருக்கார், மோடி ஐயா இருக்காங்க, மத்திய அரசு அதிகார வலிமை இருக்கிறது. அதிமுகவின் இவர்களுடைய விருப்பத்திற்கு செவிசாய்க்கவில்லை என்றால் டெல்லி திகார் சிறைக்கு செல்ல நேரிடக்கூடும். அச்சத்தில் தான் மிரண்டு போய் பிடி கையை கரம் பற்றி இருக்கிறார் இல்லாமல் அன்பில் இல்லை. அமித்ஷாவின் கரத்தை பற்றி பாஜகவோடு அவர் தேர்தல் உறவை நீடிக்க செய்வது என்பது பாஜகவினுடைய கட்டளை.
ஒன்இந்தியா நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் மேனாள் சட்டமன்ற உறுப்பினரும் கொங்கு இளைஞர் பேரவையின் தலைவருமான திரு தனியரசு அவர்கள். சார்கிட்ட கேட்க நிறைய கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்கு, பேசுவோம். வணக்கம் சார்.
மகிழ்ச்சி, வணக்கம்.
அறிவாலயத்துல சமீபத்துல முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களை சந்தித்ததுக்கு பிறகாக செய்தியாளர்களை சந்திச்சு பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. அதுல அதிமுக மேற்கு மண்டலத்துல சுத்தமா இல்லை, வீழ்ச்சி அடைஞ்சுக்கிட்டே போறாங்க அப்படின்னு குறிப்பிட்டிருந்தீங்க. எஸ் பி வேலுமணி அவர்கள் ஆஹ் இப்போ இன்றைக்கு பேசும்போது குறிப்பிட்டிருக்கிறாரு, ஆஹ் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லக்கூடிய வழியில பயணித்தோம்னா இருநூற்று பத்து தொகுதிகள்ல நமக்கு வெற்றி உறுதி அப்படின்னு சொல்லியிருக்காரு. மேற்கு மண்டலம் கொங்கு மண்டலம்னாலே அது அதிமுகவோட கூட்டணி இருக்கிறப்போ நீங்க எந்த அடிப்படையில வீழ்ச்சின்னு சொல்றீங்க?
இப்போ நீங்களே வேலுமணியை சுட்டி காட்டி இந்த வினா எழுப்புனதுனால ஓராண்டுகளுக்கு முன்பு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற பொதுத் தேர்தல். நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் கோவை அப்படிங்கிற அந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக தாமரை சின்னத்தில் அண்ணாமலைன்னு ஒரு புதிய அரசியல்வாதி, அதாவது புதுசாக அரசியலுக்கு வந்து பாஜக வேட்பாளராக நிற்கிறார். தாமரை பெற்ற வாக்கு நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் வாக்கு சுமார். நீங்கள் சொன்ன கொங்கு மண்டலம் எடப்பாடி, தங்க அதாவது தங்கமணி, வேலுமணிலாம் இருக்கிற கோட்டை என்கிற இடத்துல நீங்கள் சொன்ன மாதிரியே பத்து சட்டமன்ற உறுப்பினர்கள் வென்ற கோவை நாடாளுமன்ற தொகுதியில் எஸ்பி வேலுமணி இருக்கிற இடத்துல வெறும் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வாக்குகளுக்கு குறைவாக பெற்று வெறும் எட்டாயிரம் வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்கவில்லை என்றால் வைப்புத்தொகை டெபாசிட் போகிற மாதிரி படுதோல்வியை அந்த கோவை நாடாளுமன்றத்தில் இரட்டை இலை சின்னம் பெற்றுச்சு. அப்போ நமக்கு அது வந்து நம்ம வந்து ஒரு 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 நடக்காத சம்பவத்தை, களத்தில் இல்லாத சம்பவத்தை தனியரசு எப்பவும் பேசி பழக்கம் இல்லை. ஆகவே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தோற்றுவிக்கப்பட்ட காலத்திலிருந்து அது இதுவரை பெற்றிராத படுவீழ்ச்சியை சந்தித்திருக்கிறது எடப்பாடி தலைமையிலான அதிமுக.
இல்ல, அதை நம்ம ஏன் அப்படி பார்க்கணும்? அது மக்களவை தேர்தல். அண்ணாமலை அவர்களுக்கு பிரதமர் வேட்பாளர் இருக்காங்க, திமுக கூட்டணிக்கு பிரதமர் வேட்பாளர் இருக்கிறாங்க, அதிமுக பிரதமர் வேட்பாளர் இல்லாம நின்னாங்க. அது மக்களவை தேர்தல், இது ஒரு ஸ்டேட் பார்ட்டிங்கிறப்ப அதனால எடுத்துக்க கூடாதா?
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாயிரத்தி பதினாலில் நாடாளுமன்ற தேர்தலில் புரட்சி தலைவி அம்மான்னு நின்னாங்க. மோடியா லேடியான்னு கேட்குறாங்க. இது ஒரு மாநில கட்சி தான். இதே எடப்பாடிக்கு பொறுப்பில் இருக்கிற அதிமுக அம்மா மாநில கட்சி பொதுச் செயலாளர் முப்பத்தி ஏழு இடங்களை வென்று பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு இடமும் பாஜக ஒரு இடமும் நாகர்கோவிலில் கன்னியாகுமரியில் ரெண்டு இடங்களை தவிர மொத்தமாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இரட்டை இலை சின்னம் வெற்றி பெற்றுச்சு. அப்போ ரெண்டாயிரத்தி பதினாலில் பிரதமர் வேட்பாளர் யா யாரு நல்லா மக்கள் பார்க்கல. அதிமுகவின் பொதுச் செயலாளர் தமிழ்நாட்டுக்கு என்னுடைய நலன்களுக்காக தன் வாழ்நாளெல்லாம் உழைத்த மகத்தான மக்கள் பேர் இயக்கம் அதிமுக, புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மா என்பதனால் இதே இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்களித்த தமிழ்நாட்டு வாக்காளர் பெருமக்கள் இரண்டாயிரத்தி பதினாலில் அம்மாவுக்கு இரட்டை இலைக்கு வாக்களித்து நாடாளுமன்ற தேர்தலில் முப்பத்தி ஏழு நாடாளுமன்ற உறுப்பினர்களை தந்த அந்த கட்சி, அந்த வாக்காளர்கள் ஏன் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எடப்பாடி தலைமையில் இருக்கிற அதிமுகவை அது ஒரு பிரதமர் வேட்பாளருக்கான அல்லது அதுக்கான தேர்தல் இல்லை என்று நிராகரித்ததாக நம்ம அப்படி ஒரு அந்த பார்வை வைக்க வேண்டியதில்லை. ஆகவே
அரசியல் சூழல் அப்படியே இருக்கா? ரெண்டாயிரத்தி பதினாலு மாதிரியே தலைவர்களா இருக்கட்டும், கட்சிகளா இருக்கட்டும், எல்லாரும் அப்படியே இருக்காங்களா? இல்ல இல்ல
இல்லை, அதை விட திமுக வலிமை பெற்றிருக்கு. ஏன் ரொம்ப இப்படி வலிமை பெற்றிருக்குன்னா ரெண்டாயிரத்தி பதினாலில் அம்மா நாடாளுமன்றத்தில் வெற்றி பெறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறில் தனித்தே நின்று இரட்டைகளில் இந்திய வரலாற்றிலேயே ஒரு கட்சி தனித்து நின்று பெரும்பான்மை வென்று ஆட்சி அதிகாரத்தில் இருந்ததும் ஒரே இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் இரண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் புரட்சித் தலைவி அம்மா இரட்டை இலை சின்னம் தான். அதில் தனியரசு, கருணா, சன்சாரி நாங்களாம் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட்ட கூட்டணி இயக்கங்கள், அவ்வளோதான். அப்போ நீ அது வரைக்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொடர் வெற்றி. அம்மா இரண்டாயிரத்தி பதினாறு டிசம்பர் ஐந்து மரணிக்கிறாங்க.
அந்த அம்மாவுடைய மரணத்துக்கு பிறகு ஏற்பட்ட நெருக்கடி இருக்கலாமா, அந்த நெருக்கடியிலிருந்து இன்னும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மீளவில்லை. அது தொடர்ந்து படி தோ அதாவது அதனுடைய தோல்வியினுடைய விகிதாச்சாரம் அடுத்தடுத்த தேர்தலில் வீழ்ச்சியினுடைய அளவு கூடுது. அப்போ நீங்கள் புரட்சித் தலைவர் புரட்சித் தலைவர் அம்மாவினுடைய அந்த ஆட்சியினுடைய நுகர்ச்சி, அதன் மீது இருந்த பற்று நாளுக்கு நாள் குறைந்து வருகிறது என்றால் அதிமுகவுக்கு பொறுப்பேற்றிருக்கிற எடப்பாடியால் அந்த வாக்கை தக்க வைத்துக் கொள்வதற்கு புதிதாக வாக்குகளை சேகரித்து அதிமுகவுக்கு கூடுதல் பெருமை தராட்டி பரவாயில்ல, ஏற்கனவே அதிமுகவினுடைய பாரம்பரிய வாக்கு வங்கியையும் இழந்து வீழ்ச்சியினுடைய உச்சத்திலிருந்து அதிமுக இதுவரை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கிட்டத்தட்ட பதிமூன்று இடங்களிலே மூன்றாவது இடம், வைப்பு தொகை இழப்பு. சில இடத்துல கன்னியாகுமரி விளவங்கோடு மாதிரியான இடத்துல நான்காவது இடத்துக்கு போய் வெறும் ஐயாயிரம் வாக்குகள் இரட்டை இலை பெறுகிற அளவுக்கு வீழ்ச்சி அதிமுகவினுடைய வரலாறு காணாத வீழ்ச்சி என்பதனால் தனியரசு புரட்சி தலைவர் அம்மாவை நேசித்த அதிமுகவை நேசித்த தனியரசு கிட்டத்தட்ட எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவரை, தமிழ்நாட்டின் முதலமைச்சரை, நான்கரை ஆண்டு காலம் திராவிட மாடல் அரசை, சமூக நீதி அரசை நடத்திய முதலமைச்சரை சந்தித்தேன். அந்த நேரத்தில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த வீழ்ச்சி நீடிக்கிறது. அவர்களுக்குள் ஓர்மைக்காக தொடர்ந்து குரல் கொடுத்து வந்த தனியரசு, சின்னம்மா, டிடிவி, ஓபிஎஸ், இப்போ புகழேந்தி என்ன, கேசிபி, செங்கோட்டையன் வரைக்கும் இவர்கள் ஒன்றுபட்ட அதிமுக வலிமை பெறுவார்கள், நாம் அதோடு இணைந்து பயணிக்கலாம்னு நினச்சேன். ஆனால் அதற்கான கண்ணு கெட்டிய தூரத்துக்கு அந்த நம்பிக்கை பொய் பொய் பொய்த்து போனது.
சாத்தியக்கூறு இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
இல்லவே இல்லை. நாளுக்கு நாள் பிரிவு கூடுதலாகுது. இப்போ நீங்கள் டிடிவியில் இணைந்து வருவாங்கன்னு பார்த்தா இப்போ நம்ம எல்லாத்துக்கும் சமீபத்தில் தெரியும், அமமுக டிடிவியும் அதிமுக எடப்பாடியும் கடுமையான விமர்சன போக்க பார்க்குறேன்.
ம் இருபத்தாறுக்குள்ள மீட்டெடுப்போம்னு சொல்றாங்களே எடப்பாடி கிட்ட இருந்து அதிமுகவை, முடியாதா?
ஆ அதுதான் இந்த போட்டி தான் நடக்குது. தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசை, திமுகவின் கட்டுப்பாட்டில் இருக்கிற அரசை மீட்பதற்குன்னு யாருமே சொல்லலை, எடப்பாடி உட்பட. இந்த அதிமுகவை மீட்கிறதுல தான் டிடிவியாவுக்கும் ஓபிஎஸுக்கும் உரிமை, தொண்டர்கள் உரிமை குழு, மீட்பு குழு, அப்புறம் அமமுக அதிமுக கட்சி மீட் மீட்கிற அந்த கட்சி, அதில் இப்போ பெரிய சவாலாக மேற்கு மண்டலத்தில் எடப்பாடியை விட வலிமையான மேற்கு மண்டலத்தில் அதே சமூகத்தை சார்ந்த மிக மூத்த தலைவர் அண்ணன் கே செங்கோட்டையன் வெளியேற்றம், தென் மாவட்டத்தில் மிகப்பெரிய ஒரு சமூகத்தின் வடிவமாகவும் அதிமுகவின் தூணாகவும் இருந்த பிஹெச் பாண்டியன் ஐயாவோட அன்பு மகன் மனோஜ் பாண்டியன் வெளியேற்றம், கட்சியை விட்டு வெளியேறுகிற போக்கு, அன்வர்ராஜா அண்ணன் மாதிரி வெளியேறுற போக்கு, இதெல்லாம் நீங்கள் வந்து அதிமுகவினுடைய எந்த இடத்துலையும் நம்பிக்கையே நமக்கு காண முடியலை. ஆகவே திமுகவின் அரசை தொடர்ந்து வெளியிலிருந்து அவதானித்து தத்துவ ரீதியாக ஆதரித்த தனியரசு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசை பாராட்டுவதற்கும், முதல்வரை நேரில் பார்த்து அந்த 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 இப்போ பல்வேறு பாஜக ஒன்றிய மோடி அரசினுடைய மக்கள் விரோத திட்டங்களுக்கும் சட்டங்களுக்கும் எதிராக போராடுகிற அந்த அணி, அதற்கு தலைமையேற்றிருக்கிற முதல்வர் நேரில் பார்த்து ஒரு வாழ்த்து சொல்லணும், பாராட்டணுங்கிறதுக்காக தான்.
வெளியிலிருந்து குரல் கொடுத்த தனியரசு இப்போ கூட்டணி கட்சியா குரல் கொடுக்கிறாருன்னு எடுத்துக்கலாமா?
கூட்டணி கட்சியாங்கிறது இன்னும் கொஞ்சம் அதிகாரபூர்வமாக அது அது அதுக்கான சூழல் நெருங்கி வர்றதை நம்ம எதிர்காலத்தில் தான் பார்க்கணும்.
பேச்சுவார்த்தைகள் நடந்திருக்கு அறிவாலயத்துல.
ஐயா நம்மளாம் நம்ம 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 நம் அந்த சூழலை விலக்கி இருக்கோம்.
ம்
அப்போ நம்ம என்ன இருபத்தி ஆறில் தனியரசு தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவை அணியில் இணைந்து தேர்தலை சந்திப்பது குறித்து இப்போ சொல்லியிருக்கோம், விருப்பத்தை தெரிவிச்சிருக்கோம்.
ம் ம்
அது முடிவெடுக்க வேண்டியது அந்த கட்சி தலைவர் ஃபஸ்ட்டு ஆப்ஷன். அப்புறம் நம்ம ரெண்டு அடுத்தடுத்து அடுத்தடுத்து தேர்தலில் ஜனநாயகத்தில் அரசியலில் நிரந்தர நண்பரும் இல்லை, நிரந்தர எதிரி இல்லை.
ம் ம் ம்
ஆனால் இரண்டு ஒரு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எடப்பாடி கடைசி நிமிடத்து வரைக்கும் என்னை காக்க வைத்திருந்து ஏமாற்றினார்.
ம்
அனைவரையும் ஏமாற்றுவதைப் போலவே, நம்பிக்கை துரோகம் செய்ததைப் போலவே எடப்பாடி தனியரசுக்கும் தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவை நிராகரித்தார்.
ம்
தளபதி அழைத்த பொழுதும் கூட நான் அதிமுகவில் இருந்த பாசத்தால் திராவிட முன்னேற்ற கழக அணிக்கு போ போகிறதுல ஒரு தடுமாற்றம் இருந்துச்சு.
போல. ஸோ இருபத்தொன்னுல அழைத்தும் அங்க புறக்கணித்து அதிமுகவை நம்பி இருந்தீங்க.
ஆமாம், கட்டாயமா கட்டாயமாம்மா. இல்லைன்னா இன்றைக்கும் அம்மா இடம் இரண்டாவது இடத்துல செல்லப்பிள்ளையாக இருந்த மாதிரி இன்றைக்கி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு அல்லது கூட்டணியில் ஒரு முதன்மையான இடத்துல, நம்பிக்கைக்குரிய இடத்துல, முதல்வர் இடத்துல, தளபதி இடத்துல இருந்திருப்பேன். அந்த அதை தடுத்தது எடப்பாடி தான். நான் நன்றி, நமக்கு விசுவாசம்னா என்னென்னு தெரியும், அது அப்படி இருந்தோம். ஆனால் எடப்பாடிக்கு அப்படி ஒரு அப்படி ஒரு அடிப்படையிலேயே அப்படி ஒரு அப்படி ஒரு எண்ணமே இல்லாமல் இருக்கிறது தான் இந்த இந்த தொடர் சரிவுக்கு காரணம். தனியரசுவின் மீது மட்டும் இல்லை, அப்படி அவர் தேமுதிகவை நம்பி துரோகம் செய்ததாக அந்நியார் சொன்னாங்க. பல்வேறு அரசியல் கட்சி, இப்போ டாக்டர் புதிய தமிழகம் கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இணைந்தது, இப்போ வெளியேறி இருக்கிறது. இப்போ யாரோ அவரோட யாருமே இல்லைம்மா. பா பாரதிய ஜனதா கட்சியோடு மட்டும் உறவு இருக்குதுன்னா அது அமித்ஷா ஐயா இருக்கார், மோடி ஐயா இருக்காங்க, மத்திய அரசு அதிகார வலிமை இருக்கிறது. அதிமுகவின் இவர்களுடைய விருப்பத்திற்கு செவிசாய்க்கவில்லை என்றால் டெல்லி திகார் சிறைக்கு செல்ல நேரிடக்கூடும். இடி வரும் அமலாக்க பிரிவு, வருமான வரித்துறை, மத்திய குற்றப்புலனாய்வு அமைப்புகளுக்கு இரையாகி தான் சிறைப்படக்கூடும். தேர்தல் ஆணையத்தின் மூலமாக இரட்டையிலை முடக்கப்படக்கூடும். நல்லா ஒரு அச்சத்தில் எடப்பாடி அமித்ஷாவின் கரம் பற்றி பாஜகவோடு பயணிக்கிறார் அல்லாமல், பாஜக என்கின்ற ஒரு வலிமையான தேசிய கட்சியோடு நாம் ஒரு ஒரு கருத்தியல் ரீதியாக தத்துவ ரீதியாக சமரசம் செய்தாலும் கூட அரசியல் எதிர்கால நலனுக்காக கூட நான் இந்த இந்த உறவை ஒரு வெளிப்படையோடு வெளிப்படையாக அந்த உறவை கரம் பற்றினாரான்னா இல்லை. அவர்கிட்ட அப்படி ஒரு நேர்மையே இல்லைம்மா, வெளிப்படைத்தன்மையும் இல்லை. இப்போவும் நீங்கள்
பாஜகவையுமே வந்து கழட்டிடுவாருன்னு நினைக்கிறீங்களா?
அதான் அவர் அந்த அச்சத்தில் தான் மிரண்டு போய் பிடி கையை கரம் பற்றி இருக்கிறார் அல்லாமல் அன்பில் இல்லை. இப்போ அமித்ஷாவின் கரத்தை பற்றி பாஜகவோடு அவர் தேர்தல் உறவை நீடிக்க செய்வது என்பது பாஜகவினுடைய கட்டளை, அது ஆணை. ஆகவே ஆணையை மீற முடியாமல் தவிக்கிறார் எடப்பாடியை தவிர பாஜகவோடு அவர் மனமும் வந்து ஒரு நான்கரை ஆண்டு காலம் அம்மா மறைவுக்கு பிறகு தன்னுடைய அரசை பாதுகாத்த நன்றி உணர்ச்சிக்காக நான் பாஜகவோடு, மோடியோடு, அமித்ஷாவோடு, பாஜகவோடு அல்லது அந்த தத்துவத்தோடு நான் பற்றி நின்று பயணிக்கிறேன்னு அவர் எங்கேயும் சொல்லவே இல்லை.
இல்ல, அவரே சொல்றாருல்ல சார், நாலரை ஆண்டு காலம் வந்து ஆட்சி அமைச்சதுக்கு வந்து உறுதுணையா இருந்தாங்கன்னு அவரே அவர் வாயால பேசுறாருல்ல பொது வெளிகள்ல.
ஆமாம், அப்படி சொன்னவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நான் பாஜகவோடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஒம்பது வரைக்கும் கூட்டணியில் இல்லை, நான் ஒரு பெரிய பாவம் பண்ணிட்டேன், அதாவது கூட்டணி தர்மத்துக்காக நான் பல்வேறு மக்கள் விரோத திட்டங்களை சட்டங்களை ஆதரிச்சிட்டேன், மக்களை மன்னிச்சிங்கன்னு சொல்லிட்டார். எஸ்டிபிஐ மாநாட்டில் வரைக்கும் போய் மதுரையில் சொன்னார். மறுபடியும் மாறுறார். அதனால் அவர்கிட்ட ஒரு நிலையான எந்த எது ஒன்றிலையும் நேர்மை இல்லாமல் நிலை இல்லாமல் எடப்பாடி ஒரு மாபெரும் மக்கள் பேர் இயக்கம் அதிமுக, அதுக்கு பொதுச் செயலாளராக இருந்து இந்த கட்சியினுடைய மாண்புக்கு மிகப்பெரிய தாழ்வா, ஒரு கண்ணிய குறைவாக இவர் தலைமையேற்றதிலிருந்து அந்த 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 பயன் நீடிக்குது.
இல்ல, நம்ம ஏன் இப்படி பார்க்கக்கூடாது? பத்து ஆண்டு காலம் தொடர்ந்து அதிமுக ஆட்சி, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஜெயலலிதா அவர்கள் மறைவுக்கு பிறகு முதல்வர் ஆகிறாரு. அங்கேயும் வந்து ஒரு தலைமை, அதாவது நான் ஒரு அவங்களுடைய அம்மாவோ உறவினர்களோ அப்பாவோ யாரும் இல்லை, இவர் தான் ஒரு அரசியல்வாதி வந்து முதல்வர் பதவி ஏற்கிறாரு. இருந்தாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் பத்தாண்டு கால தொடர் ஆட்சிக்கு பிறகு மூன்று சதவீத வாக்கு வித்தியாசத்துல தான் ஆட்சியை இழக்கிற மாதிரி இருக்கு. அப்போ திரும்பவும் இப்போ திமுக ஆட்சி இந்த ஐந்து ஆண்டு காலம் அவங்களுக்கான ஆன்டி இன்கம்பன்ஸ் கண்டிப்பா இருக்கதான் செய்யும். அதெல்லாம் அறுவடை பண்ணிட மாட்டாரா? ஏன் மூணு சதவீதத்துல தானேப்பா விட்டாரு, இருபத்தாறுல இருந்து புடிச்சிருவாரு அப்படின்னு யோசிக்க கூடாதா?
அதுதான்மா அந்த இருபத்தி அந்த மூன்று விழுக்காட்டை வந்துமா இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு பொறுப்பேற்றதிலிருந்து நடைபெற எல்லா தேர்தல்லையும் அது உள்ளாட்சியிலிருந்து நூறு விழுக்காடு வெற்றி. அதாவது இவர் வந்து அந்த மூன்று சதவீத விழுக்காடு தோல்விக்கு காரணமான அந்த சதவிகிதத்தை குறைப்பதற்கு மாறாக அடுத்தடுத்த தேர்தலில் அந்த விகித விகிதம் இடைவெளி கூடுது. அதில் நீங்கள் வந்து கடைசியாக நாடாளுமன்ற தேர்தலில் அப்படி அப்படி ஒரு பார்வை வைக்கலாம். அல்லது அந்த இருபத்தி ஒன்றில் மூணு விழுக்காடுங்கிற அந்த அளவு இரட்டை தலைமை இருந்துச்சு. அண்ணன் ஓபிஎஸ் இருந்தார். அந்த ஓபிஎஸ் வெளியேறி இருக்கார் இப்போ. அப்போ நீங்கள் ஓபிஎஸ்னா வெளியேறினதுக்கப்புறம் ராமநாதபுரத்தில் மூணு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் வாக்கு நாற்பதா நாற்பது சம்திங் வாங்குறாரு பலாப்பழ சின்னத்தில் அண்ணன் ஓபிஎஸ். இரட்டை இலையை எதிர்த்து நின்று இவருடைய ஒருங்கிணைப்பாளராக இருந்த ஓபிஎஸ் என்ன அவ்வளோ வாக்குகளை வாங்குறாரு. இது இரட்டை இலை வெறும் எழுபத்தி ஐயாயிரம் வாக்குகள் வாங்கி டெபாசிட் போகுது. அப்போ நீங்கள் இருபத்தி ஒன்றில் இருந்த நிலைமையும் அந்த பலமும் எடப்பாடி இழந்திருக்கிறார். இருபத்தி ஒன்றில் பா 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 தேமு தேமுதிக தவிர பாக்கி எல்லாம் இருந்தாங்க. இருபத்தி ஒன்றில் அண்ணன் ஓபிஎஸ் கூட இருக்கிறாரு. அப்போ இந்த சதவீதம் இருந்துச்சு. இப்போ ஓபிஎஸ் வெளியே போயிட்டார்.
ஓபிஎஸ்ஐ தோல்வி தானே அப்படின்னு தழுவுனார் ராமநாதபுரத்துல அப்படின்றாங்க.
வாக்கு வாக்கு
தனிநபரா இருந்தவே ஒரு நபர் அவருக்கான வாக்குகள் பெற்று கூட அவரால் வெற்றி பெற முடியலையே, ஒரு எம்பி ஆக முடியலையேன்றாங்க.
இல்லை, சின்னம் இல்லைம்மா, சின்னம் இல்லை இல்லை சின்னம் இல்லை, கட்சி இல்லை.
ம்
அப்போ அதனால தான் இப்போ நம்ம நீங்கள் வந்து அண்ணன் ஓபிஎஸும் வெளியேறிய பிறகு எடப்பாடியால் தென் மாவட்டத்தில் வரலாறு காணாத தோல்வியை டெபாசிட்டை இப்போ இப்போ தான் இழந்திருக்காரு இருபத்தி நாலில். அப்போ நீங்கள் ஏற்கனவே இரு வலிமையான ஆளுமைகளுக்குள்ளே பிளவில்லாத பொழுது இந்த நீங்கள் சொன்ன அந்த மூன்று விழுக்காடு வெற்றிக்கு நெருக்கமாக வெற்றி வாய்ப்பு இழக்கிறார் எடப்பாடியார். ஓபிஎஸ் வெளியேறி கடுமையான மோதல் போக்கு நீடிக்கிற நிலையில் தென் மாவட்டம் குறிப்பாக அவர்கள் சார்ந்திருந்த அடர்த்தியாக இருக்கிற முக்குளத்து சமூகத்தினுடைய வாக்குகளை நூறு விழுக்காடு ரெட்டை இலை எடப்பாடி இழக்கிறார்.
அப்ப மேற்கு மண்டலமும் ஃபர்ஸ்ட் போச்சுன்னு சொன்னீங்க, இப்ப தென் மண்டலமும் போயிடுச்சா?
ஏற்கனவே போயிருக்கு. இப்போ செங்கோட்டையன் போனது வழியாக இப்போ இப்போ சமீபத்தில் செங்கோட்டையன் வெளியேற்றப்பட்டிருக்கிறார்.
ம் ம் ம்
இனி வர தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் தென் மாவட்டங்களில் எவ்வளோ வீழ்ச்சியை அதிமுக படுபா ஆதாளத்துக்கு த வீழ்ச்சி அடைந்ததோ அதே சூழல் மேற்கு மண்டலத்திலையுமே எடப்பாடிக்கு வருவதற்கான சூழல் நெருங்கி வர்றதை பார்க்குறேன்.
ம் ம் மேற்கு மண்டலத்துல செங்கோட்டையன் அவர்களுக்கு அவரோட தொகுதியிலேயே செல்வாக்கு இல்லை. இந்த முறை அவருக்கு சீட்டு கொடுத்தா அவர் அங்க நிற்க வச்சிருந்தா கூட வெற்றி பெறுவாராங்கிறது தெரியல. அந்த அளவுக்கு கோபிச்செட்டிப்பாளையத்துல கூட அவருக்கு செல்வாக்கு இல்லைன்றாங்க. கொங்கு மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் மற்றபடி எடப்பாடி பழனிசாமி அவர்களா இருக்கட்டும், தங்கமணியா இருக்கட்டும், வேலுமணியா இருக்கட்டும், இவங்க எல்லாரும் அப்படியே தானே இருக்காங்க. அப்புறம் எப்படி கொங்கு பெல்ட்ல அவங்களுக்கான செல்வாக்குங்கிறது குறையும் நினைக்கிறேன். பாஜக கூட வேற கூட்டணிக்கு இருக்காங்க இப்போ.
நீங்கள் சொன்ன மாதிரி வேலுமணி, தங்கமணி, எடப்பாடியெல்லாம் அப்படியே இருக்கிறாங்க. முன்னேற்றம் இல்லை, வளர்ச்சி இல்லை. அந்த எந்த தேக்க நிலையிலிருந்து முடங்கி கிடக்குதாங்களோ அதிலிருந்து அவர்களால் விடுபட முடியல. விடுபட வேண்டும் என்கின்ற எண்ணமும் இல்லை. அவங்களுக்கு என்னென்னா பாஜகவை வளர்க்கணும், அதிமுகவை வீழ்த்தணும்.
யாருக்கு?
தங்கமணி, வேலுமணி, எடப்பாடி, மேற்கு மண்டலத்தில் இருக்கிற எல்லா பெரும்பாலான அதிமுக காரங்களுக்கு அவங்க வந்து தன்னுடைய தாய் இயக்க பாஜகவாக கருதுகிறாங்க. ஒரு வடநாட்டு இந்தி கட்சியை பாஜகவை தமிழ்நாட்டில் பரப்புவதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தோன்றியது. இருதுருவ திராவிட அரசியல் தமிழ் மண்ணில் நிலவியது. இது நம்மோடு இந்த திராவிட இயக்கத்தின் ஒரு பிரிவாக இருக்கிற அதிமுகவை வீழ்த்திவிட்டு வடநாட்டு இந்தி பாஜகவோடு பாஜகவை வலிமைப்படுத்த வேண்டும் என்று இவர்கள் ஆர்எஸ்எஸ்க்கு, இந்துத்துவ இயக்கங்களுக்கு இவர்கள் அனைவரும் துணை போகிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் இப்போ எடப்பாடியுடைய அதிமுகவின் அதி அதிமுக பாஜகவின் பரிவார அமைப்புகளில் ஒன்றாக, அதாவது இந்து முன்னணியை போல, இந்து மக்கள் கட்சியை போல, பஜ்ரங் தளத்தை போல ஒரு இயக்கமாக, பாஜகவின் கிளை அலுவலகமாக, கிளை ஒரு பிரிவு இயக்கமாக தான் இயங்குறதை நம்ம பார்க்குறோம்.
இதுக்கு தான் அவர் பதில் சொல்றாரு எடப்பாடி பழனிசாமி. என்ன சொல்றாருன்னா, திமுகவுக்கோ கூட்டணி கட்சிகளுக்கோ இல்லைன்னா அவங்களுக்கு சார்பா பேசக்கூடியவர்களுக்கோ அதிமுகவையோ இல்லை என்னுடைய ஆட்சியை பத்தியோ என்ன பத்தியோ குறை சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. அதனால பாஜக பாஜக பாசிசம் சங் பரிவார்கள்னு பாஜகவை துணைக்கு கூட்டிட்டு வந்துகிட்டே இருக்காங்க. அதிமுக தான் ஆட்சியுடைய ஆட்சி அமைக்க போறது நாங்க தான், கூட்டணி தலைமை நாங்க தான், அதிமுக சேர்ந்தவர் தான் முதல்வர் வேட்பாளராக போறாரு. அப்போ அதிமுக ஆட்சி தானே, நீங்க எதுக்கு தேவையே இல்லாம பாஜக உள்ள கொண்டு வரீங்க, வேற எதுவும் கிடைக்கலன்னு கொண்டு வரீங்களான்னு கேக்குறாரு.
இதை நான் சொல்லி கொடுத்ததம்மா. நான் தான் சொன்னேன், அம்மா மறைவுக்கு பிறகு திராவிட முன்னேற்ற கழகம் அந்த அணியும் எடப்பாடியுடைய அரசையோ அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தையோ அவர்கள் தாக்கி விமர்சித்து எந்த போராட்டத்தையும் நடத்தவே இல்லை. நடத்த முடியாதுன்னு எனக்கு தெரியும், தனியரசுக்கு தெரியும். அவர்கள் பாஜகவினுடைய எல்லா சிட் தட் திட்டங்களையும் சட்டங்களையும், என்ஆர்சியாக இருந்தாலும், முத்தலாக்காக இருந்தாலும், காஷ்மீருடைய சிறப்பு அந்தஸ்து முந்நூற்றி எழுபது அந்தஸ்தாக இருந்தாலும், டெல்லி மாநில அரசினுடைய அதிகாரத்தை பாஜக பறித்ததாக இருந்தாலும், பறிக்கப்பட்ட அந்த அதிகாரத்திற்கு அதிமுக துணை போய் மாநில உரிமைகளுக்காக போராடிய அதிமுக மாநில உரிமைகளுக்கு எதிரான சட்டத்துக்கு பாஜகவுக்கு துணை நின்று வாக்களித்து வெற்றி பெறச் செய்ததை மாதிரியான துரோக செயலாக இருந்தாலும், கடைசியாக வேளாண் மூன்று வேளாண் சட்டத்து வரைக்கும் எல்லா பாஜகவினுடைய மக்கள் விரோத திட்டங்களுக்கும் துணை நின்ற அதிமுக, ஆளுநருடைய அத்துமீறலுக்கு துணை நின்ற அதிமுக, ஆளுநர் பன்வாரிலால் புரோஹித் அதிமுக எடப்பாடியினுடைய ஆட்சியில் மாநி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு ஆய்வுக்கு போய் தனித்து தன்னுடைய ஆய்வுகளை எல்லாம் நடத்திய பொழுது கூட அதற்கு எதிர்த்து போராடியது திராவிட முன்னேற்ற கழகம். பன்வாரிலால் புரோஹித்தை ஆளுநர் மாளிகைக்குள் முடக்கி கருப்பு கொடி காட்டி எடப்பாடி பழனிசாமியுடைய அரசுக்கு ஆளுநருடைய தலையீடு இல்லாமல் தடுத்து நிறுத்தியதே திமுக, அதனுடைய அணி, கம்யூனிஸ்ட் உட்பட எங்களை மாதிரி ஜனநாயக இயக்கங்கள் தான். அப்போ நீங்கள் நான் சொல்ல இதை நான் சொல்லி தான் எடப்பாடிக்கு இப்போ தெரியுது. எட்டு ஆண்டுகளா
இப்போ அப்படிதானே இருக்கு. அப்பனா உங்களுக்கு அதிமுக அடிக்க பாயிண்ட் இல்லை, அதனால பாஜக துணைக்கு கூப்பிடுறீங்களா?
உண்மைதானே. நான் நான் நூறு விழுக்காடு சொன்னேன். நீங்கள் வந்து எடப்பாடி வந்து பாஜகவின் ஒரு பிரிவாக இருக்கிறத இருக்கிறதுனால நீங்கள் தாயை தாக்கும் போது குட்டி தாக்கி தாகணும், அல்லது குட்டி தாக்க வேண்டியதில்லை, தாயை தாக்குனாலே குட்டியை ஓடிடும். அப்போ எடப்பாடி அதிமுகவை பா திமுகவோ அந்த அணியோ அது அது விமர்சிக்காது. அது எடப்பாடியை விமர்சிக்கிற எல்லா கருத்துக்களுமே அவர்கள் பாஜகவோடு கரம் பற்றி கொண்டு பாஜகவின் மக்கள் விரோத செயல்களுக்கு துணை நிற்பதனால் அதிமுகவை தாக்குறோம். அப்போ நீங்கள் பாஜகவிடமிருந்து தமிழ்நாட்டை பாதுகாக்கணும்னா அதிமுகவும் சேர்ந்து தானே தாக்கப்படும், அதிமுகவும் சேர்ந்து தானே வீழ்த்தப்படும். ஆகவே தமிழ்நாட்டினுடைய எட்டு கோடி மக்களும் ஆறரை கோடி வாக்காளர்களும் பாஜகவை தன்னுடைய அரசியல் எதிரியாக, கோட்பாட்டு எதிரியாக பார்க்குறாங்க.
Subscribe to One India and never miss an update.